வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் முதல்வரும் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினருமான அகிலேஷ் யாதவ் அவர்களை K M D K துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஏ கே பி சின்ராஜ் அவர்களுடன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் டெல்லி விமான நிலையத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு ஜோதிநகர் பகுதியில் உள்ள பெரிய நீரோடை ஜேசிபி இயந்திரம் மூலம் கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் அவர்களின் மேற்பார்வையில் சுத்தம் செய்யப்பட்டது. K M D K Kovai மேற்கு மாவட்டம் எஸ் எஸ் குளம் மேற்கு ஒன்றிய பகுதியில் ஒன்றிய செயலாளர் கோவில்பாளையம் சுதாகர் தலைமையில் வர இருக்கும் கூட்டுறவு சங்க தேர்தல் மற்றும் ஊரக உள்ளாட்சி தேர்தலில் K M D K கட்சியில் போட்டியிடுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. அத்துடன் ஆடி பதினெட்டு சங்ககிரி ஓடாநிலை நிகழ்ச்சி மற்றும் புதிய கட்சி கொடிக்கம்பம் நடுதல் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருகே கடற்கரை பகுதியில் மீண்டும் அதிகளவில் கரை ஒதுங்கிய அரிய வகை ஜெல்லி மீன்கள். பக்தர்கள் கடலில் புனித நீராடுவதை தவிர்க்குமாறு காவல்துறை வலியுறுத்தல். கோவை விமான நிலைய விரிவாக்க பணிக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி நூறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. விரைவில் அதற்கான நிலம் எடுப்பு பணிகள் முடிக்கப்பட்டு விரிவாக்க பணி தொடங்கும் என்று சட்டப்பேரவையில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அறிவிப்பு. ஏர்டெல் ஜியோ தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தங்களின் சேவை கட்டணங்களை அதிரடியாக உயர்த்தியுள்ளனர். டெல்லி விமான நிலைய டெர்மினல் ஒன்றின் மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் நான்கு பேர் காயம். கனமழை காரணமாக மேற்கூரை இடிந்து விழுந்ததில் நிறுத்தி வைத்திருந்த கார்கள் பலத்த சேதமடைந்தன. மக்களவை அலுவல்களை ஒத்திவைத்துவிட்டு நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிகளின் கோரிக்கையை நிராகரித்தார் சபாநாயகர் ஓம் பிர்லா. ஆக்கப்பூர்வ விவாதம் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நிராகரித்ததைத் தொடர்ந்து சபாநாயகருக்கு கண்டனம் தெரிவித்து எதிர்க்கட்சிகள் முழக்கம். நண்பகல் பனிரெண்டு மணி வரை மக்களவை ஒத்திவைப்பு. கேரள மாநிலம் எர்ணாகுளத்திலிருந்து ஜார்க்கண்ட் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் இன்று காலை வல்லத்தோடு என்ற இடத்தில் செல்லும் போது பெட்டிகள் தனியாக கழன்றதால் பரபரப்பு. உடனடியாக அங்கு வந்த பணியாளர்கள் என்ஜினை பெட்டிகளுடன் இணைத்தனர். அருகில் உள்ள ரயில் நிலையத்திற்கு ரயிலானது கொண்டு செல்லப்பட்டு முழு ஆய்வு செய்து அதன் பிறகே இயக்கப்படும் என தகவல். கோவை உக்கடம் பெரிய குளத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் படகு இல்லம் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் புதிதாக வந்துள்ள ஷார்க் போட் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.